குட்டி வாத்தே, குட்டி வாத்தே, கொஞ்சம் எழுந்துரு குட்டி வாத்தே.
ம் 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 ஹா ஆ? எதுக்கு எழுப்புன குரங்கு? மத்தியானம் கொஞ்சம் தூங்க விட மாட்டியா?
அப்போ உனக்கு விஷயம் எதுவுமே தெரியாதா? ஐயோ ஐயோ ஐயோ.
நின்று குதிக்காம விஷயம் என்னன்னு சொல்லு குரங்கு.
ம் ம்
என்ன?
உனக்கு தெரியுமா, நம்ம காட்டுக்குள்ள வித்தியாசமான ஒரு உயிரினம் வந்திருக்கு.
ஆ, வித்தியாசமான உயிரினமா?
ஆமா ஆமா, ஒரு பயம்புறுத்துற மாதிரி ஒரு உயிரினம். அட கடவுளே, காலை பார்த்தேன்னு வைக்கி உருண்டை உருண்டையா அப்படியே பெரிய காலு, பயங்கரமா இருந்துச்சு. கொம்ப சொல்லவே வேண்டாம், ஒரு பெரிய சைஸ்ல ஒரு பெரிய கொம்பு.
ஆமா ஆமா.
நிஜமா சொல்றேன்.
ஆ,
அப்புறம் யானை இருக்காங்கல்ல, அவங்களே இதுக்கு முன்னாடி ஒண்ணுமே கிடையாதுன்னா பாத்துக்கோ. ஏன் அது ஒரு பனைமரத்தளவுல இருக்கு.
கொஞ்சம் சும்மா இருக்கிறியா? தேவையில்லாம பொய் சொல்லாம.
ஏய், நான் பொய்யெல்லாம் சொல்லல, வனதேவதை மேல சத்தியமா சொல்றேன்.
ஆமா ஆமா, அப்படி ஒரு உயிரினத்தை இது வரைக்கும் இந்த காட்டில் யாரும் பார்த்ததே இல்லை.
நீ நேரடியா பார்த்தா உனக்கு நம்பிக்கை வரும்ல.
சரி, எங்க நீ அதை பார்த்த?
வா, நான் காட்டுறேன். ம் ம் ம். ஆ,
எங்க ரெண்டு பேரும் இவ்வளோ வேகமா?
அப்ப உனக்கும் விஷயம் தெரியாதா? காட்டுல ஒரு பயங்கரமான உயிரினம் வந்த விஷயம்?
ஆ, பயங்கரமான உயிரினமா? ஆ, ஆ, ஆ. ஊர்ல இருக்கவங்க எல்லாம் ஓடிக்கோங்க, காட்டுல ஏதோ ஒரு பயங்கரமான உயிரினமா. ஓ, எதுக்கு இப்படி நீங்க மற்றவங்களை பயமுறுத்துறீங்க?
ஆ, அதை நான் பயம்புறுத்தவே இல்லையே, விஷயத்தை தானே சொன்னேன்.
ஆமா ஆமா, ஆ, நாம போகலாம்.
ஓகே சரி, இதை பாரு, அதுதான்.
உண்மைதான், இங்க காட்டுல இது வரைக்கும் யாருமே பார்க்காத ஒரு விசித்திரமான உயிரினம். உருண்டு தடுசா இருக்கிற காலு, ஒரே ஒரு கொம்பு, நல்லா தலை ஒசத்தி நிக்குது. ஆனா யானை கிடையாது. நல்லா ஒசரம் இருக்கு, ஆனா ஜிராஃபும் கிடையாது. இது வேற அசையவும் மாட்டேங்குது.
யாருன்னு கேளு கேளு.
ஆ ஆ ஹலோ ஹலோ, நீங்க யாரு? இந்த காட்டுல என்ன வேலை? எங்க இருந்து வரீங்க? ஹலோ, கேட்டது காதுல விழலையா?
ஹலோ நண்பர்களே,
ஆ,
நான் பட்டணத்துல இருந்து வரேன்.
பட்டணமா? அப்படின்னா என்ன?
அது ரொம்ப தூரத்துல இருக்குது. நல்ல வீடுகள், சாலைகள்லாம் இருக்கிற இடம் அது.
அப்படியும் ஒரு காடு இருக்கா?
ஏய், அங்க காடெல்லாம் கிடையாது. அங்க இருக்கிறது தூசியும் புகையும் மட்டும்தான்.
உன் ஊர் எங்கன்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக நாங்க ஒன்றும் கேட்கல. நீ யாருன்னு சொல்லு.
நானா? நண்பர்களே, நான் தான் மிஸ்டர் ஜேசிபி.
ஜேசிபியா?
ஜேசிபியா?
நாங்க இது வரைக்கும் இப்படி ஒரு உயிரினத்தை நாங்க கேள்விப்பட்டதே இல்ல.
கேள்விப்படுறதுக்கு வாய்ப்பே இல்ல. ஏன்னா நான் தான் மிருகமே இல்லையே.
அப்போ நீ திங்கிறது புல்லு கிடையாதா?
ஏய், கிடையாது.
அப்புறம் வைக்கோலா?
எனக்கு இது எதுவுமே தேவையில்லை. எனக்கு கொஞ்சம் டீசல் கிடைச்சாலே போதும்.
அது எங்க கிடைக்கும்?
அது பட்டணத்துல தான் கிடைக்கும். அது ஊத்தி ஓடுற ஒரு வண்டி தான் நானு. இந்த காட்டு பக்கத்துல இருக்கிற நதி மேல பாலம் கட்டுறதுக்காக என்ன கூட்டிட்டு வந்திருக்காங்க. ரெண்டு நாள் கழிச்சு தான் நான் திரும்ப இங்க இருந்து போவேன்.
நீ பட்டணத்து வண்டினா நீ போய் பட்டணத்துல படுக்க வேண்டியதுதானே. இது எங்களோட காடு.
ஆமா ஆமா, நீ திரும்பி போய் தான் ஆகணும். பாவம், அது அங்கேயே படுத்துக்கிட்டோம்.
ம்
நமக்கு எந்த தொந்தரவும் இல்லைல்ல. தொந்தரவு இருந்தாலும் இல்லைனாலும் இவன் இங்கேருந்து போய் தான் ஆகணும்.
டேய் பட்டணவாசி, சீக்கிரமா அந்த காட்டை விட்டே போயிடு, அதான் உனக்கு நல்லது.
ஆமா ஆமா, வந்த வேலை முடிஞ்ச உடனே நானே கிளம்பிடுவேன்.
ம் தூக்கி வீசுங்க, போ இங்க இருந்து,
ம் ம் ஐயா, கல்லு தூக்கி போடாத, அவன் பாவம்ல.
ஓடி போயிடு. ம்
ம்.
ஏய் ஏய்
ஐயோ வந்துட்டான், ஓடுங்க.
ஐயோ, ஓடிப்போ, அது பிடிக்க வருது, ஓடிப்போ.
வேண்டாம்.
ஆ, இந்த ஜேசிபி ஆளு சூப்பரா இருக்கு.
ஆ ஆமா ஆமா.
வா, நாம அவர் கூட விளையாடுவோம்.
ஆ சந்தோஷம்.
<laughs>
இதுல ஏறி இப்படி வர்றதுக்கு நல்லா இருக்குல்ல?
ம்.
ஏய் ஏய்.
குரங்கு, நாம இவரை ஜம்போச்சன்னு கூப்பிட்டா என்ன?
ம் ஜம்போ அண்ணனா நல்லா இருக்கே.
ஜேசிபிக்கு நாங்க வச்ச பேர் பிடிச்சிருக்கா?
பிடிக்காம சூப்பரா இருக்கே.
ஆ,
ஏ.
ஜம்போ அண்ணா வாழ்க, ஜம்போ அண்ணா வாழ்க.
ஜம்போச்சன். ஆ, ஜம்போச்சன்.